மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பற்றிய சிறு குறிப்பு. இவர் ஒரு சிறந்த கவிஞர், எழுத்தாளர், பத்திரிகையாளர் மற்றும் விடுதலைப் போராட்ட வீரர் ஆவார். இவர் தமிழ் இலக்கியத்தில் ஒரு முன்னோடியாக கருதப்படுகிறார். மேலும் அவரது படைப்புகள் இன்றும் மக்களால் போற்றப்படுகின்றன. பாரதியார் எட்டயபுரத்தில் 1812ஆம் ஆண்டு டிசம்பர் 11ஆம் தேதி பிறந்தார். இவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். இளம் வயதிலே கவி பாடும் திறன் பெற்றிருந்த இவர் எட்டயபுர மன்னரால் பாரதி என்ற பட்டம் சூட்டப்பட்டார். பாரதியார் தேசிய உணர்வுகளைத் தூண்டும் பாடல்களை இயற்றியதுடன் சமூக சீர்திருத்த கருத்துக்களையும் வலியுறுத்தினார். அவரது படைப்புகளில் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் போன்ற குறிப்பிடத்தக்க படைப்புகள் உள்ளன. பாரதியார் 1521ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி காலமானார். ஆனால் அவரது கவிதைகளும் பாடல்களும் என்றும் நிலைத்து நிற்கின்றன. நன்றி, வணக்கம். மேலும் இதுபோல தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.